கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா நம்ம தேர்டு ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இந்த ஷோரூம் பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி டு கோயம்புத்தூரில் சூலூர்ன்ற ஏரியாவில் நியர்பை டிமார்ட்டில் இருக்குது. டிமார்ட் பக்கத்தில் இருக்கிறோம் நாங்கள். ஸோ இந்த ஷோரூம்க்கு வந்து புக் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டும் நம்ம கொடுத்துட முடியும். ஸோ எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னாக்கா நாங்கள் கொடுக்கக்கூடிய இந்த கீழே இருக்கிற number seven three seven three two one five three zero six eight zero one two double eight one two zero double five zero seven one இந்த நம்பருக்கும் கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஃப்ரீயாக முன்னாடியே வந்து உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் வேணும், இங்கே இருக்கிறதுக்கு டெக்னிக்கல் சப்போர்ட் வேணும்னு சொன்னீங்கன்னா முன்னாடியே ஒரு டீம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருவோம். நீங்கள் வர வர டைமுக்கு உங்களுக்கு அக்சஸ் பண்ணி ஈஸியாக பண்ணி கொடுப்பாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடிய ஒரு ஷோரூம். ஸோ நிறையா சாம்பிள்ஸ் வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா அக்ரலிக்கு, ஐ கிளாஸி, லேமினேட், அதாவது லக்ஸரியில் ஆரம்பித்து பட்ஜெட் வரைக்குமே உங்களுக்கு இங்கே வந்து வேரியேஷன்ஸ் இருக்குது. நீங்கள் எந்த மெட்டீரியல்ஸ் எடுத்தீங்கனாலும் கிளியர் கட்டாக இங்கேயே சாம்பிள்ஸ் இருக்கும். நீங்கள் இதுக்காக மற்ற ஷோரூமோ இல்லை மெயின் பிரான்ச்சோ வர தேவையில்ல. எல்லா ஷோரூம்ஸ்லேயும் வைக்கக்கூடிய சாம்பிள்ஸ் எல்லாமே இங்கேயும் இருக்கும். ஸோ இங்கேருந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தாவே போதும், உங்களுக்கு அங்கேருந்து மெட்டீரியலும் லேபர்ஸும் வந்துடுவாங்க. ஏ டு Z உங்களுக்கு கம்ப்ளீட்டாக உங்களோட இன்டீரியர் முடிச்சு கையில் கொடுத்துட முடியும். பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு எங்களுக்கும் ஒரு இன்ட்ராக்ஷன் வந்து டென் இயர்ஸ் வரைக்கும் ஒரு ஃபேமிலி மாதிரி தான் இன்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அவங்க வந்து ஒரு ஜீரோவில் இருக்காங்க, இப்போ என்னோடய வீட்டுக்கு எப்படி இன்டீரியர் டிசைனிங் பண்ணுறதுனே தெரியாமல் ஒரு ஐடியாலே இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு இங்கே ஷோரூம் வர வச்சு ஸோ என்னென்ன மெட்டீரியல்லாம் இருக்குது அப்படின்றதையும் காட்டுவோம். டிசைன்ஸ் எல்லாத்தையும் போட்டு கொடுத்து அதே மாதிரி டிசைன்ஸில் இந்த கலர் செலக்ட் பண்ணால் உங்கள் இடத்துக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு த்ரீ டி சப்போர்ட்டுமே எங்கிட்ட இருக்குது. ஒரு பெரிய டீம் இருக்குது, ஒரு ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ் இருக்கிறாங்க ஆஃபீஸில். ஸோ யாராவது ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜர் அதை அக்சஸ் பண்ணி த்ரீ டியுமே கம்ப்ளீட் பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு ஒன்ஸ் எல்லாமே சாட்டிஸ்ஃபைடு ஆனதுக்கப்புறமேட்டு தான் நம்மளோட ஒர்க்கே அவுட்புட் உங்களுக்கு வரும். ஸோ அது வரைக்குமே நம்ம எந்த ஒரு அமௌண்ட்டோ இல்லை எதுவுமே சார்ஜ் பண்ணுறதில்ல. கம்ப்ளீட்டாக டிசைனுக்கு வந்து ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.